வணக்கம். சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி அவர்கள் தலைமை வகித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் அருவருக்கத்தக்க வகையில் மேடையில் பேசியிருந்தார். இதற்கு பல்வேறு தரப்பினர் தங்களது கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து திமுக அரசு அவரை கட்சி பதவியில் இருந்து நீக்கியது. சாதாரணமாக பேச்சாளர் அருவருப்பாக பேசினாலே வழக்கு போடுவதை காவல்துறை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். ஒரு மதத்தை சேர்ந்த பெண் குலத்தை மிகவும் ஆபாசமாக பேசிய பொன்முடி அரசியலமைப்பு சட்டத்தின் மீது சத்தியம் செய்து வந்த அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்காமல் இருப்பது சாபக்கேடு என்றும் கூறினார். மேலும் பேசிய அவர், ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேட்க இருப்பதாக கூறினார். அமைச்சர் பொன்முடியை அமைச்சரவையில் இருந்து நீக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்றும் கூறினார்.
தாய்மார்களின் நலன் கருதி புண்பட்டு போன மகளிரின் நெஞ்சங்களிலே அவர்களெல்லாம் இன்றைக்கு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு பேசிய பேச்சை கண்டிக்கிற விதத்திலே முதலமைச்சர் அவர்கள் பொன்முடி அவர்களை பதவியிலே இருந்து நீக்க வேண்டும். ரெண்டாவது, அவரை கைது செய்ய வேண்டும். சாதாரணமாக ஒரு பேச்சாளர் மேடையில் அருவருப்பாக பேசினாலேயே காவல்துறையினர் வழக்கு போடுவது என்பது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு போட்டு கைது செய்வது, அது முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. உங்களுக்கே தெரியும், உங்கள் ஊடகத்தில் வந்த செய்திகளைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் ஆபாசமாக பேசிய பேச்சாளர்களுக்கே, கொஞ்சம் தரக்குறைவாக பேசிய பேச்சாளர்களுக்கே கடுமையான தண்டனையை தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்டாலின் அரசாங்கம் எடுக்கும்போது ஒரு மதத்தை சார்ந்த பெண் குலத்தை மிகவும் கேவலமாக பேசியிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து சத்தியம் செய்து பதவிக்கு வந்த ஒரு அமைச்சரை இன்னும் பதவியிலே இருந்து நீக்காமல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வைத்திருப்பது மிகவும் அவமானம், அவமானம். அது ஒரு சாபக்கேடு. இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று அண்ணன் எடப்பாடியாரிடத்திலே நாங்கள் கேட்க இருக்கிறோம். அப்படி அவர் உத்தரவிட்டால் தமிழ்நாடு பூராவும் அவரை பதவியிலே இருந்து விலக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்களும் ஆபாசமாக பேசிவிட்டு மன்னிப்பு கேட்டால் எங்களை விட்டு விடுவீர்களா? சட்டம் எல்லோருக்கும் பொதுவானது, தனிப்பட்ட ஒருவருக்கு அல்ல என்றும் பேசினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக மகளிர் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் செருப்பை காட்டியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கைது செய், கைது செய், பொன்முடியை கைது செய்.